குழந்தைங்கள்ட்ட எப்படி பேசணும்னு நிறைய பேருக்கு தெரியாது. என்னடா பண்ண இன்னைக்கு ஸ்கூல்ல அப்படின்னு நான் கேட்டேன்னா அவன் என் கூட கனெக்ட் ஆக மாட்டான். குழந்தைங்கள்ட்ட பேசுறதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம ஹைட்லேருந்து குழந்தைங்கள்ட்ட பேசக்கூடாது, குழந்தைங்க ஹைட்டுக்கு போய் நாம குழந்தைகிட்ட பேசணும். எப்போதுமே குழந்தைங்க நாம சொல்றதுலேருந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க, நம்ம நடந்துக்கிறதுலேருந்து புரிஞ்சுக்குவாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வந்தா முதல்ல முகம் கை கால் கழுவணும் போ அப்படின்னு சொன்னா நான் ஒழுக்கத்தை சொல்றதா நினைக்கிறேன். அப்படி கிடையாது, குழந்தைக்கு அப்படி புரியாது. இப்ப நான் போன் பேசிட்டு இருக்கேன், அப்பா இங்க பாரு நான் வரைஞ்ச படம் அப்படின்னு கொண்டு வந்து என்கிட்ட காமிக்கிறான். போடா அப்பா முக்கியமான வேலையா இருக்கேன் போ அப்புறம் வா அப்படின்னு சொன்னா அவனுக்கு என்ன தெரியுமா புரியும்? அப்பா பிஸியா இருக்காருன்னு புரியாது, அப்பாக்கு நான் முக்கியம் இல்ல அப்படின்னு தோணும். இப்ப நான் என்ன பண்ணணும்னா, எவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்ட் காலா இருந்தாலும், சார் ஒரு நிமிஷம் என் பையன் ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கான், ஒரே ஒரு நிமிஷம் தங்கம், நான் அப்பா ஒரு முக்கியமான கால்ல இருக்கேன், இந்த காலை பேசிட்டு வரட்டுமா, ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் தெரியா, அதுக்குள்ள போய் நீ முகம் கழுவிட்டு வந்துடுறியா அப்படின்னு சொன்னா அவன் புரிஞ்சுக்குவான், அப்பா எவ்வளவு பிஸியா இருந்தாலும் நம்மளை வேல்யூ பண்றாரு அப்படின்னு புரிஞ்சுக்குவான்.